சங்க பெருவிழாவில் கலந்தோர்கள் இச்சபை சற்சங்கத்தை முதன் முதலாக காண்போர்கள். அகத்தியன் யாம் உரைத்தவாறு சித்தன் உரைத்தவாறு சபை நோக்கி ஒருமுறை இல் சபை சீடர்களோடு பயணித்து கிளை சபை ஆசான் அமர்ந்திருக்கின்றான். கொங்குதேய மண்டலத்தின் கிளை சபையினுடைய இணை சபையாக இதனை இல் சபையாக அகத்தியன் யாம் மாற்றி அற்புதமாக இவனோடு இவன் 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 துணையோடு பயணித்து சபை நோக்கி வாருங்கள். அங்கு அமர்ந்து அற்புதமாக அகத்தியன் சிவமகா வாலை சித்தன் ஈடு இணையாக ஈடு இணை இல்லாத திருக்கோமாதா பூஜையிலே கலந்து வளம் நலம் பெற அகத்தியன் நல்ல ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அகமகிழ்வோடு அற்புதமான தர்மயுகமாற்ற நிகழ்வு பணி இத்தலத்திலே தளம் அமைக்கப்பட்டு விட்டது, அடித்தளம் அமைக்கப்பட்டு விட்டது. இத்தலமதிலிருந்து செல்கின்ற சித்த கணங்கள் எல்லாம் பணியாற்றும் சீடர்களின் மூலமாக என்று ஆசி கூறி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அங்கே அவங்க தேவைப்பட்டவங்க அங்கே வாங்க அப்படின்னு சொல்லுதாங்க. இவங்க கூப்பிட்டு வருவாங்க. எல்லாரும் வந்து அவங்களோட குறைகளை அங்கே வந்து சொல்லுங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிலைகளெல்லாம் கொண்டு வந்து அங்கே வந்தாலே போதும், கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. கோமாதா பூஜை பார்க்கணும். கோமாதா பூஜை பார்த்துட்டு அங்கே சொல்லக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்னென்னா, அதிகாலையில் மண் அகல் விளக்கு ஏற்றி வச்சு இங்கே கொடுக்கக்கூடிய பாலதிரிபுர சுந்தரியோட படம் இருக்குது, வைக்கிறவங்க வைக்கலாம், இல்லை விளக்கு ஏ ஏற்றாமலையும் கூட வழிபாடு பண்ணலாம். உங்களோட குலதெய்வ நாமத்தை நீங்கள் சொல்லிக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடி போற்றி. ஏன்னா அந்த சபையில் ஒரு ஒரு நிலை என்னென்னா, அகத்தியர் நாமத்தை சொன்னாலே முக்கத்து முக்கோடி தேவர்கள் நாமத்தை சொன்ன மாதிரி, நவகோடி சித்தர்கள் நாமத்தை சொன்ன மாதிரி. ஏன்னா அகத்தியர் தான் ஜெகத்தியம், அகத்தியம் எல்லாம் தெரியும், பிரமாண்ட பிரபஞ்ச மகரிஷி. அதனால் அவர் நாமத்தை சொன்னால் போதும் அப்படிங்கிற நிலையிலையும் யுகம் பூரா சிவமகா வாலை சித்தனின் அவதார சூட்சமம் தெரியணும், அவதாரம் சிவம் எடுத்தது தெரியணும் அப்படிங்கிற நிலை வர உணர்த்ததுக்காண்டி சிவமகா வாலை சித்தனோட நாமமும் பிரபஞ்ச சபை அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் திருப்பி போராட்டம் நினைவு கூர்ந்த தே இடமா அந்த சபை இருக்குது அப்படிங்கிறத உணர்த்ததுக்கும் அந்த அந்த திசையை நோக்கி நின்று மண் அகல் விளக்கேற்றி இருபத்தோரு முறை ஒரு எண்ணிக்கைக்கு ஒரு இருபத்தோரு முறை சொல்லிட்டு ஒவ்வொரு நாமத்தையும் தவம் செய்ய செய்ய தே விருப்பம் உள்ளவங்க உட்காந்து அங்கிட்டாமல் அமைதியாக உட்காந்துருங்க. அந்த திசை நோக்கி, திக்கு இருக்கும் திசை திருநெல்வேலி பக்கம் நோக்கி உட்காந்து அமைதியாக தவம் இருங்க.
அது விளக்கு ஏற்ற முடியலைனாலும் பிரச்சனை கிடையாது, சபையை நினச்சிக்கோங்க. அது விளக்கு எப்படி ஏற்றோன்னா, அதிகாலையில் நீங்கள் எந்திரிச்சு உங்கள் காலை கடன் ப்ரெஷ் பண்ணிவிட்டு பாத்ரூமெல்லாம் போயிட்டு வந்துட்டு குளிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. தொளிக்க போவையெல்லாம் பெண்கள் வந்து தொளிக்க போவையெல்லாம் அந்த நேரத்தில் தொளிக்கிறதுக்கு முன்னாடியும் சொல்லலாம், தொளிச்சிட்டு வந்தும் சொல்லலாம். நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அவசியம் முதல்ல. அதுக்கு பிறகு நீங்கள் நினைக்கலையெல்லாம் உங்களுக்கே காட்சிகள் தெரிய ஆரம்பிச்சிரும். உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். நல்ல ஓசைகள் உங்கள் காதில் கேட்க ஆரம்பிச்சிரும். இறை சங்கமம் உங்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா அப்பவுமே உங்கள் வீடு வந்து இல் சபையாக மாறிடுது. இல் சபையாக மாறையில் எல்லா தேவர்களும் சித்தர்களும் உங்கள் வீட்டில் வந்து அஷ்டலட்சுமிகளும் கூட வந்து உட்காந்துரும். உங்கள் கிரக நிலைகளை வச்சு வந்து உட்காந்துரும். இன்னும் ஒன்று வந்து சொல்ல மறந்து போயிட்டோம். அங்கே வர்றவங்கள நவக்கிரகங்கள் ஒன்றும் செய்யாது, செய்யக்கூடாது அப்படிங்கிறது விதிமுறை. ஏன்னா பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடிய சபை பிரபஞ்ச மகா சபை, யுகமாற்றத்துக்கு பணியாற்றக்கூடிய சபை. யார் பணியாற்றுதா? சிவபெருமான் பணியாற்றுதாரு, முருகப்பெருமான் பணியாற்றுறாரு, மகாவிஷ்ணு, தேவாதி தேவர்கள், சித்தர்கள் எல்லாம் அகத்தியர் தலைமையில் பணியாற்றுதாங்க. அப்போ வந்து அவங்க பணிக்கு நம்ம ஒரு துரும்பு அணில் வந்து அந்த இது கொடுத்த மாதிரி ஒரு துரும்பு எடுத்து போட்டாலும் நவக்கிரகங்கள் நம்மளை ஒன்றும் செய்யாது. என்ன பணியாற்றுறதுனா எப்படி? நம்ம வந்து தர்மத்தின் வழியில் பயணப்படணும். சபையை பற்றி நாலு பேர்கிட்ட சொன்னால் போதும். சொல்ல முடியலேனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன விளம்பரப்படுத்த சொல்லுதாங்களேன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து அந்த நாமத்தை சொல்லி உயர்வாக இருக்கையில் உங்கள்கிட்ட வேற்று மாற்று சிந்தனைகள் வராது, கோபம் வராது, பேராசை வராது, தேவையில்லாத சந்தேகம், மரண பயம் இதெல்லாம் உங்களை விட்டு ஓடிரும். எதிர்காலத்தை பற்றி எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டு இருக்குது. அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, கோர்ட்லேருந்து கேஸ் இப்படி வந்துருமோ, நம்மளால் நமக்கு இந்த நோய் வந்துருமோ, அந்த நோய் வந்துருமோ, நம்மகிட்ட இருக்கக்கூடிய சிறு நோயெல்லாம் பெருசாக பரவிடுமோ, நமக்கு தொழிலில் நஷ்டம் வந்துருமோ அப்படிங்கிற நிலைகளெல்லாம் அங்கே ஒரு தடவை வந்துட்டு போயிட்டேனாலே உங்களுக்கு அந்த நிலைகள் இருக்காது. மரண பயம் இருக்காது, எதிர்கால பயம் இருக்காது, நிகழ்காலத்தை விரயமாக்க மாட்டேங்க. நிகழ்காலம் தானே நிஜம். எதிர்காலத்தையும் சென்ற காலங்களையும் வாழ்ந்துக்கிட்டு தான் எப்படி நிகழ்காலத்தை வாழ முடியும்? அதனால் அங்கே வாழ்ந்தால் நிகழ்காலத்தை வாழக்கூடிய அற்புதமான நிலையை அந்த சபை கொடுக்கும். நீங்கள் எத்தனை கஷ்டத்தில் இருந்துட்டாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகளில் இருந்துட்டாலும் சரி, அங்கே வந்து சரணாகதி அடைஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி வர முடிஞ்சவங்க, வரதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க இவங்களை தொடர்பு கொண்டு இவங்க கூட வாங்க. வர முடியாதவங்க வீட்டில் இருந்து வழிபடுங்க. அதே அந்த வழிபாடே ஒரு நாளைக்கு உங்களுக்கு அந்த இடைய இடத்த நோக்கி கொண்டு வந்துடும். இங்கேருந்து காசி போகணும், ராமேஸ்வரம் போகணும், அங்கே கயா போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு ஒரு துடிப்பு உங்கள்கிட்ட எல்லாம் இருக்கும். திருப்பதிக்கு போகணும், திருச்செந்தூருக்கு போகணும் அப்படின்னுக்கிட்டு இருக்கான். திருச்செந்தூர் போகிறவங்க போகிற வழியில் தான் இந்த தலம் இருக்குது. வாங்க, ஈரேழு பதினாலு லோகத்துக்கும் வேலு இங்கிருந்தான் பகிரப்படுது அப்படிங்கிறத நினச்சி நினச்சிக்கிட்டுக்கு ஏன் இங்கே பழனிக்கு கூட வேலை அங்கிருந்தான் வருது அப்படின்னு நினச்சிக்கோங்க, உங்களுக்கு புரியும். அந்த நிலை கொண்ட அற்புதமான தலம். அந்த தலம் நோக்கி வாக வர அகத்திய பெருமானே உங்களுக்கு அழைப்பு விட்டிருக்காரு. எல்லாரும் வாங்க, எல்லாரும் பெறுங்க, எல்லாரும் சேர்ந்து யுகத்தை மாற்றுங்க, எல்லார் பிள்ளைகளையும் நல்லவங்களாக வளங்க. வினை சார்ந்த பிள்ளைகள் வினைய சொன்னபடி கேட்க மாட்டாங்க, அது கேட்க மாட்டாங்க, இது கேட்க மாட்டாங்கன்னா இங்கே வாங்கக்கூடிய விபூதியை நெத்தியில் வச்சு விடுங்க. நோய் இருக்குது, நொடி இருக்குது, பீடை இருக்குது, பிணி இருக்குன்னா அங்கே வந்து கோமாதா பூஜையை பார்த்துட்டு அந்த விபூதியை வந்து அங்கே விபூதி தான் எல்லாமே, சர்வமும் விபூதி தான். வாங்கி அதிகாலையில் அந்த தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு சிட்டியை போட்டு குடிச்சு வாங்க, நெத்தி பூசி வாங்க, எல்லா விஷயங்களும் சரியாகும் அப்படிங்கிறத சொல்லி, உயர் இங்கே வந்து இறைவன் இருக்கான், இங்கே ஆற்றல் இருக்குது அப்படின்னு நம்பையில் எல்லா விஷயங்களும் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லி படிப்படியாக நடக்கும். எல்லா விஷயங்களும் உடனே நடந்திருந்தாது. நம்ம முன் ஜென்மங்களில் செஞ்ச நல்லது கெட்டதான் இந்த பிறப்பு எடுத்திருக்கோம். அப்போ வந்து ஒரு வேஷ்டியில் கரை விழுந்துட்டாலே அதை போக்குறதுக்கு ஏகப்பட்ட ரிமூவர் வச்சு எடுக்க வேண்டியது வரும். அப்போ செஞ்ச நிலைகள் வந்து படிப்படியாக இறங்கிறதுக்கு இறங்கும். என்ன வந்த உடனே அங்கே வெற்றிகளும் கிடைக்கும். ஏன்னா அது நிலைகள் நிலைகள் வந்து ஒரு மாதிரி உடனே சரியாகாத நிலைகள் உயர் சரணாகதியை அடையும் போது வந்து அந்த எல்லையில் வந்து கால் வச்ச உடனே வெற்றி வெற்றி வெற்றிங்கிற சத்தம்தான் கேட்கும். தொழில் க தொழில் நல்லா நடக்க ஆரம்பிச்சிரும். என்ன வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை, திருமணம் ஆகாதவங்க திருமணம், மக்கப்பேர் இல்லாதவங்களுக்கு இது, கடன் அடையாதவங்களுக்கு கடன் அடையதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் படிப்படியாக இப்படி விஷயங்கள்லாம் அங்கே நிகழுது. அதை வந்தவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Agathyar prapanja Rajyam அப்படிங்கிற யூடியூப் சேனலை பாருங்கள். நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு மைக்கில் அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம்னால வந்துடும். இங்கே கொடுக்கக்கூடிய போட்டோக்கள்லையும் அதில் அதை உங்களுக்கு கொடுப்போம். அந்த கார்டையும் அதை வச்சுக்கிற கார்டு பயபக்தியோடு வச்சுக்கிறவங்க வச்சுக்கலாம், இல்லாட்டி வீட்டில் வச்சுருங்க. அதே மாதிரி அந்த அம்பாளையும் பாலதிரிபுர சுந்தரிதான் எல்லாம் மூலதேவி சித்தர்களின் தலைவி, அவ சிவனுக்கே மேலானவன்னு சொல்லப்படுது. அவளோட படத்தை வீட்டில் வச்சு பாலதிரிபுர சுந்தரின்னா உங்களுக்கு தெரியும், வாழைன்னா தெரியும், இப்படி பல பேரில் அழைக்கப்படுது. அந்த அம்பாளோட புகைப்படம் தாரம், அதை வீட்டில் வச்சு வணங்கி வாங்க. அதுக்குள்ளே அகத்தியர் எல்லாரும் இருக்காங்க. வணங்கி வரையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். நற்சபையினோட வரலாறை எல்லார்ட்டையும் சொல்லுங்க. இங்கே ஒரு யுக மாற்றத்திற்காக ஒரு சபை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சித்தன் அவதரித்து அகத்திய பெருமான ஆசானாக இருந்து அற்புதமாக வழி நடத்தக்கூடிய சபை அந்த எல்லையில் இருக்குது அப்படின்னு எல்லார்ட்டையும் தெரிவிங்க. அதே பெரும் புண்ணியம். பின்னாடி வாட்ஸ்அப்பில் நீங்கள் சொல்லக்கூடிய செயலியில் நீங்கள் கை கை க கருவியில் இருந்து எல்லாருக்கும் அந்த ஃபோன்னு சொல்லக்கூடிய சாதன வழியாக எல்லாருக்கும் சபையை பற்றி நினைவு கூறுங்க. சபையோட வல்லமையை திருமுருகப்பெருமான் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற இடம்னு சொல்லுங்க. திருமுருகப்பெருமான் கலியுகத்தை மாற்ற உட்கார்ந்த தலம்னு சொல்லுங்க. இப்படி எதை பெருமையாக எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சித்தர்களும் தேவர்களும் மனுஷன் வடியில் பேசக்கூடிய ஒரே சபைன்னு சொல்லுங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கு வந்து வல்லமைக்கு வந்து அளவே கிடையாது. சொல்ல சொல்ல வாய் இனிக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்ல உங்களுக்கு புண்ணியம் உங்கள் இல்லங்கள் சேரும். உங்களுக்கு நிறைவேறாத விஷயங்கள்லாம் நிறைவேறத பார்ப்பைய. இந்த இவங்க எத்தனையோ முறைகளில் எவ்வளவோ கஷ்டங்களில் எவ்வளவோ துயரங்களில் எவ்வளவோ இடர் இன்னல்களில் இவங்க குடும்பம் வந்து இருந்துக்கிட்டு வருது. அவங்க வந்து அங்கே வந்து வழிபட்டு நின்னாங்க. எவ்வளோ விஷயங்கள் கையில் வச்சுருந்தும் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் சாமி அப்படின்னு அந்த அம்மா வந்து வழிபட்டு நின்னது. வண்டானம் எல்லை எங்கே இருக்குது? ம ஒரு பே கனகராஜ் பேச்சை கேட்டு அது வந்து நடையாக நடந்தது. எங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். இந்த அம்மா அங்கேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வருதே அப்படின்னு அடிக்கடி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். என்ன அதுதான் தொழில் பார்க்க வேண்டியது இருக்குது, இங்கேயும் வர வேண்டியது இருக்குது அப்படின்னு இந்த இவரும் இடையில வண்டியில் கூட்டுட்டு வருவார். இருந்தாலும் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு அன்னை படுற கஷ்டத்தை நாங்கள் உணர முடிஞ்சது. அதை எப்படியோ கஷ்டப்பட்டு அகத்திய பெருமானையும் முக்கத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் இந்த எல்லையில் கூட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. எத்தனையோ இடர்களுக்கு, இன்னல்களுக்கு, துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட படிப்படியாக வந்த தோல்விகள், தோல்விகளே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெற்றியே இல்லாமல் ஒரே உழைப்பு உழைப்பு, கடினமான உழைப்பு. நீங்கள் பார்த்துருப்பிய, நாங்கள் அங்கேருந்து பார்க்கல, சொல் செவி வழியாக கேட்கப்பட்ட விஷயங்கள். ஒத்தையில் வியாபாரம் பார்த்து செய்து விரயமாயிருது, செய்கிறத விஷயங்களெல்லாம் போட்டால் ஓட்டையாக போயிடுது அப்படிங்கிற விஷயங்களை வந்து வழி நடத்தி வச்சது. அந்த ஓட்டையெல்லாம் நிரப்பதுக்கு இங்கே சித்தர்களை கொண்டாந்து அமர வச்சிருச்சு. இன்னும் சித்தர்கள் பார்த்துக்கிடுவாங்க. எல்லாரும் இறைவனை வணங்கி அவங்க வீட்டில் இருக்கிறவங்க உயர் சரணாகதியாக இன்னும் சரணாகதியோட எல்லாரும் ஒத்துமையாக இருந்து எந்த வேற்றுமை மாற்றுமை நிலைகளுக்குள்ள மூன்று மகள்களை பெற்றிருக்கு அந்த அம்மா பெற்றிருக்கு. எல்லாரும் ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் ஒத்துமையாக இருந்து ஒருத்தரை ஒருத்தர் விரோதிகளாக பார்க்காம, என்ன இகலோகத்தில் வேற்று மாற்று நிலைகள் வந்து எப்பவும் மனசுக்கு மண்டைக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். ஒரு குடும்பத்துக்குள்ளே எத்தனையோ மாற்றங்கள், எத்தனையோ வேற்று கருத்துக்கள்லாம் நிலவும். அதெல்லாம் தூர தூக்கி வச்சு ஒத்துமையாக பாடுபட்டு உயர்வடைய சபையில் இருந்து நாங்கள் ஆலோசனை கூடிய ஆசீர்வாத அனுக்கிரக அற்புதமான ஆசி நிலைகளையும் இறையருளால் அகத்திய பேரருளால் அவங்க குடும்பத்துக்கு வணங்கி வழங்கி வணங்கி மகிழ்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. இங்கே வந்தவங்க, பார்த்தவங்க, கேட்டவங்க, உணர்ந்தவங்க, வரணும்னு நினச்சவங்க எல்லாருக்கும் இறையருள் இங்கிருந்து, அகத்திய பேரருள் அங்கிருந்து, சித்தர்கள் மகா அனுக்கிரக அருள் இங்கிருந்து அவங்கள் செவிகள் வழியாக கேட்டு பறைசாட்டு நிலைகளில் கேட்டவங்களுக்கும் வரணும்னு நினச்சி மறந்து போயிட்டோம், அங்கே போயிட்டோம், இங்கே போயிட்டோம், தோட்டத்துக்கு போயிட்டோம், காட்டுக்கு போயிட்டோம், கழனிக்கு போயிட்டோம், அங்கே வ போக வேண்டியது வந்துருச்சு, இங்கே போக வேண்டியது வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அனுகிரகங்கள் இங்கே செல்லுது அப்படிங்கிற விஷயத்தை கூறி அகத்திய பெருமான் திருவடியை மீண்டும் பணிந்து மகிழ்ந்து மகிழ்வோம். இன்னமும் யாரும் கேட்கணும்னு அச்ச நிலையோடு இருந்தாலும் வந்து கேள்விகள் கேட்கலாம். கேட்டுட்டு நம்ம அந்த விஷயங்களை முடிச்சுக்கொள்வோம்.